வணக்கம் நண்பர்களே, டாக்டர் பாலகிருஷ்ணன் கோவையிலிருந்து. என்னுடைய சேனல் ASTRO FIN சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் வந்து உங்களுக்கு வந்து சேரும். நிறைய பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. நல்ல விஷயங்களை சொல்கிறோம், கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நல்ல பதிவுகளை போட எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி வந்து சப்ஜெக்ட் காயத்ரி மந்திரமும் அதனுடைய பலன்கள் தான் பார்க்க போகிறோம். இருபத்தி நாலு அக்ஷரங்களை கொண்டதாங்க காயத்ரி மந்திரம். இதை தினசரி ஜபித்து வந்தால் பூர்வ ஜென்ம பாவங்கள் அகலும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. சக்திகள் பெருகும், வைராக்கியம் உண்டாகும். காயத்ரி என்பதற்கு தன்னை ஜபிப்பவனை காப்பாற்றுவது என்று பொருள். இதை ஜபித்து வர எல்லாவித ஆபத்துக்களும் நீங்கும். மற்ற எல்லா மந்திரங்களுக்கும் தாய் போன்றவள் காயத்ரி. காலையில் கிழக்கு முகமாக சூரியனை பார்த்து நின்று கொண்டு இரு கைகளையும் முகத்திற்கு எதிராக கூப்பிக்கொண்டும், மதியம் கிழக்கு முகமாக உட்கார்ந்து கொண்டு கைகளை மார்புக்கு எதிராக கூப்பிக்கொண்டும், மாலையில் மேற்கு முகமாக அமர்ந்து கைகளை நாபிக்கு சமமாக கூப்பிக்கொண்டும் ஜெயம் செய்ய வேண்டும், ஜபம் செய்ய வேண்டும். மனம் ஒரு புறம் எதையோ நினைத்து கொண்டு இருக்க வாய் மட்டும் இந்த மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு அல்லது நூற்றி எட்டு தடவை உச்சரித்தால் பலன் கிடையாது. முறையாக முழு மன ஒருமைப்பாட்டுடன் கூறினால் மட்டுமே பலன் கிடைக்கும். வளமான வாழ்வு பெற காயத்ரி மந்திரங்கள். ஸ்ரீ கணபதி காயத்ரி, அடுத்ததாக பரபிரம்ம காயத்ரி காயத்ரி தேவி மந்திரம், ஸ்ரீ சுப்பிரமணியர் காயத்ரி, அம்மன் காயத்ரி, ருத்ர காயத்ரி, ஸ்ரீ மகாலட்சுமி காயத்ரி, விஷ்ணு காயத்ரி, சரஸ்வதி காயத்ரி, ஸ்ரீ பிரம்மா காயத்ரி, ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி காயத்ரி, ஸ்ரீ சிவ காயத்ரி, ஸ்ரீ ராம காயத்ரி, ஸ்ரீ கிருஷ்ண காயத்ரி, இந்த மாதிரி பலவித மந்திரங்கள் இருக்குங்க. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தன்னுடைய பகவத்கீதையில் மலைகளிலே உயர்ந்தது இமயமலை, மந்திரங்களிலே உயர்ந்தது காயத்ரி, நதிகளிலே உயர்ந்தது கங்கை அப்படின்னு தன்னுடைய பகவத்கீதையில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூட சொல்லியிருக்காருங்க. ஒரு கேரளாவில் வந்து ஒரு ஒரு ராஜா, ராஜாவுக்கு உடம்பு பூரா ரோகம். எந்த மருத்துவர்களாலுமே அதை வந்து செய்ய சரி செய்ய முடியவில்லை. அப்போ அதற்கு பரிகாரமாக சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்கன்னா, யார் ஒருவன் காயத்ரி மந்திரத்தை தினந்தோறும் ஆயிரத்தி எட்டு முறை கூறி வருகிறானோ அவனை கண்டுபிடித்து அந்த மந்திரத்தினோட இத்தனை நாள் சபிச்சு அந்த இது ப்ரே பண்ணுற மந்திர சக்தியை வந்து அவருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணணும். டிரான்ஸ்ஃபர் பண்ணினா தான் வந்து இந்த உடம்புல உள்ள ரோகம் மறையும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த ராஜாவுக்கு அந்த மாதிரி நபர்களை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இறுதியாக அந்த கைலாய மலை குற்றாலத்துக்கு பக்கத்தில் காயத்ரியினுடைய அந்த மந்திரத்தை தினந்தோறும் உச்சாடனம் செய்யக்கூடிய நபரை கண்டுபிடிக்கும் பொழுது கண்டுபிடித்து அந்த ரோகத்தை அந்த காயத்ரி மந்திரம் சபித்த அந்த பலன்கள் இருக்கிறது பூரா அவருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறப்ப அவருக்கு உடம்புல உள்ள ரோகம் எல்லாமே சரியாயிடுச்சு. ஆனால் அகத்தியருக்கு இது செய்தது தவறு அப்படின்னு அகத்தியருக்கு கோபம் வந்து அந்த நபரை சாபத்திற்கு உள்ளாக்கியதாக வந்து சில தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேல்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா காயத்ரி மந்திரத்தை உச்சரிக்கிற லட்சக்கணக்கான அதிர்வுகள் ஏற்படுவதாக ஆய்வுகள் சொல்கின்றன. இந்த காயத்ரி மந்திரம் நம்முடைய நாட்டின் பெருமை, நமது பெருமை. தினந்தோறும் காயத்ரி மந்திரத்தை நீங்கள் வந்து ஓம் பூர்பு வஸ்வ தஸ்ரவி துர்வரேணியம் பர்கோ தேவஸ்ய தீமகி தியோ யோனே பிரசோதயாத். நன்றி, வணக்கம்.